Welcome to V S Fam channel. V S Fam subscribe பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி வந்து வாழைப்பழத்தை வச்சு ஒரு ஸ்வீட் செய்ய போகிறேங்க. அது அந்த வாழைப்பழத்தை வச்சு இது எந்த பழமாக இருந்தாலும் பரவாயில்ல, பச்சை நாடாவாக இருந்தாலும் பரவாயில்ல, சிகப்பு பழமாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம வீட்டில் சாமிக்கு படைக்கிற பழமாக இருந்தால் கூட பரவாயில்ல, எந்த பழமாக இருந்தாலும் பரவாயில்ல. வாழைப்பழத்தை வச்சு ஒரு ஸ்வீட்டு செய்ய போகிறேன். பார்க்கலாம் வாங்க. எடுத்துருக்கிறேன், ரெண்டு பழம் எடுத்துருக்கிறேன் நான் வாழைப்பழம். அதை நல்லா மசிச்சுக்கலாம். நல்லா மசிச்சாச்சு பாருங்கள். இப்போ நம்ம அடுப்பில் கடாய் வச்சுருக்கிறேன். இப்போ அதில் நெய் போட்டுக்கலாம். இப்போ அந்த நெய்யில் நம்ம கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். வீட்டிலே இருக்கிறத வச்சு சுலபமாக செய்கிறது தாங்க அந்த ஸ்வீட்டு. மஞ்சத்தூள் கொஞ்சம் கலருக்காக தான். இப்போ நம்ம இந்த வாழைப்பழத்தை அதில் சேர்த்துக்கலாம். வாழைப்பழத்தை நல்லா மசிச்சுக்கணுங்க நெய்யிலே. இப்போ நம்ம வறுத்த ரவையாக இருந்தாலும் பரவாயில்ல, வறுக்காத ரவையாக இருந்தாலும் பரவாயில்ல, நம்ம இதில் சேர்த்துக்கலாம். ஒரு நூறு கிராம் எடுத்துருக்கிற ரவை இதில் சேர்த்துக்கலாம்.
நல்லா வறுபடணும். அதிலே ரவை நல்லா இது மாதிரி வறுபட்டுடணும். நல்லா மசிச்சு விட்டா இந்த பழத்துக்கூட அது நல்லா மசிஞ்சு வெந்துடணுங்க. இப்போ நம்ம காசி வச்சு இருக்கிற பால் ஊற்றிக்கலாம். இந்த பால் காசின பால், தண்ணி விடாத பாலுங்க. ஒரு இரநூறு பால், தண்ணி விடாத பால் அது. அதை அப்படியே காசி இதில் சேர்த்துக்கணும். அப்படியே சிம்மில் வச்சு பொறுமையாக வேகணுங்க. ரவை வெந்தாகணும். நல்லா வெந்துடுது பாருங்கள் ரவை. இதெல்லாம் நம்ம தேங்காய் பூ சேர்த்துக்கலாம். தேங்காய் பூ ஒரு மூடி திரி வச்சுருக்கிறேன், அதை சேர்த்துக்கலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் மா அது வாழைப்பழம் இருந்ததுன்னா வீணாக்காதீங்க. இது மாதிரி வாழைப்பழத்தை வச்சு ஒரு ஸ்வீட் செய்யுங்க. ஐயோ வீணாக போயிடுத்து கருப்பாக போயிடுத்துன்னெலாம் ச நல்லா இருக்கும். அதுதான் நல்லா அழிஞ்ச பழம் சூப்பராக இருக்கும் இந்த ஸ்வீட்டுக்கு.
இப்போது நம்ம இப்போ ஒரு நூறு கிராம் மஸ்காவை கொட்டிக்கலாம் சர்க்கரையை. அதுக்கு தேவையான சர்க்கரை. சர்க்கரை வந்து கரைய கரைய கொஞ்சம் லூஸாகவும் பார்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், கெட்டியாயிடுது. சர்க்கரை நல்லா கரைஞ்சி கெட்டியாயிடுது. இப்போ இதை வந்து ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இது அப்படியே ஆறட்டுங்க, கொஞ்ச நேரம் ஆறட்டும். அப்புறமா இதை நம்ம இந்த ஸ்வீட்டை உருண்டை பண்ணி இதை ஆறிடுதுங்க. இப்போ நம்ம சைஸாக எடுத்து உருண்டை பிடிச்சிக்கலாம். இது நெய்யிலே இருக்குது, நெய் இருக்குது இதில். நம்ம எண்ணெய் த நெய் தடவை தேவையில்ல. கையில் இந்த மாதிரி பிடிச்சிக்கலாம், சின்ன சின்ன உருண்டையாக வச்சுட்டு பாருங்க. இதெல்லாம் நம்ம எடுத்து வச்சுக்கலாம். கடாயில் எடுத்து வச்சுக்க நெய் போட்டுக்கலாம். அப்படியே வேகட்டுங்க. இது இது ஒரு அஞ்சு நிமிஷம் ஆகுங்க. அஞ்சு நிமிஷம் வரலாம். இப்போ இந்த நெய்யிலே இது வேகணும். அஞ்சு நிமிஷம் ஆகுங்க. வாழைப்பழம் ஸ்வீட்டு செய்து வச்சுங்க. இந்த வாழைப்பழம் ஸ்வீட்டு நல்லா சூப்பராக இருக்கும் பாருங்கள். உங்கள் வீட்டில் இதை மாதிரி இருந்ததுன்னா இந்த மாதிரி ஸ்வீட்டு செய்யுங்க. நல்லா நல்லா சுவையாக இருக்கும், சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. வீணாக்காதீங்க பழத்தை. இந்த வாழைப்பழம் ஸ்வீட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா எனக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், எனக்கு சர்ப்ரைஸ் பண்ணுங்கள்.